தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேலைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளில உலக நாடுகளின் வரிசையில இன்றைக்கு Zambia குடியரசுக்காக நாம் ஜெபிக்க போகிறோம். இந்த Zambia தேசமானது மத்திய தெற்கு மற்றும் கிழக்கு ஆப்பிரிக்காவில் நிலத்தால் சூழப்பட்ட ஒரு நாடாகும். இதனுடைய தலைநகர் லுசாகா ஆகும். இங்கு சுமார் ரெண்டு கோடிக்கு அதிகமான மக்கள் வசிக்கிறார்கள். கர்த்தர் இவர்களை ஆசீர்வதிக்கும்படியா இன்றைக்கு நாம் ஜெபிப்போம். இங்கு பிரதானமாய் காணப்படுகிறது கிறிஸ்தவ மதம். இந்த சாம்பியாவானது பத்து மாகாணங்களாகவும் நூத்தி பதினேழு மாவட்டங்களாகவும் பிரிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சாம்பியாவிலே ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் கணக்கெடுப்பின்படி சுமார் நாற்பத்தி எட்டு சதவீதம் பேர் தொடர்ந்து பல வறுமையினாலே பாதிக்கப்பட்டு வருகிறார்கள். நகர்ப்புறங்களில் வேலையின்மை என்பது கடுமையான பிரச்சனையாக காணப்படுகிறது. பெரும்பாலான கிராமப்புறத்துல இருக்கிற வாழ் வாழ்வாதாரமும் வந்து விவசாயமாகும். இத்தேசம் ஆசீர்வதிக்கப்படும்படியா இன்றைக்கு நாம் பாரத்தோடு ஜெபிப்போம். மண் நீங்கள் மனம் பொருந்தி செவி கொடுத்தால் தேசத்தின் நன்மையை புசிப்பீர்கள் என்ற வார்த்தையின்படி கிறிஸ்துவுக்குள் இருக்கிற ஒவ்வொருவரும் மனம் திரும்புதலான வாழ்க்கை ஒவ்வொருவரும் வாழத்தக்கதான கிருபையை கர்த்தர் அருளி செய்யும்படியா நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி Zambia தேசத்துக்காக நாம் தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம். சுமார் ரெண்டு கோடிக்கு அதிகமாய் இருக்கிற Zambia மக்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தர் இந்த ஜெப வேளையிலே நீ நினைவு கூர்ந்து அந்த ஜனங்களை கர்த்தர் ஆசீர்வதிங்கப்பா. ஆண்டவரே, அங்குள்ள திருச்சபைக்குள்ளே ஆண்டவரே அப்பா ஊழியம் செய்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் உண்மையாய் கர்த்தருடைய ஊழியத்தை செய்ய உதவி செய்யுங்கப்பா. விவசாய ஆண்டவரே விவசாயம் ஆசீர்வதிக்கப்பட கர்த்தர் உதவி செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா இவர்களுக்கு வேலை இன்மையானது ஆண்டவரே இயேசுவின் நாமத்தினால எடுக்கப்பட்டு இந்த ஜனங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்க கர்த்தர் உதவி செய்யுங்க. இந்த ஜனங்களை கர்த்தர் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருடைய கண்கள் இந்த தேசத்தின் மீது பதிக்கப்பட்டு ஒவ்வொருடைய நாமங்களும் ஜீவ புஸ்தகத்துல எழுதப்படட்டும் ஆண்டவரே. அப்பா இந்த தேசமானது ஆண்டவரே தேவனை பற்றுகிற அறிவினாலே ஒவ்வொரு நாளும் வளருகிற கிருபையை கர்த்தர் அருளி செய்யுங்க. இந்த தேசத்துக்காக ஜெபிக்கிற அநேக ஜெப வீரர்கள் திருச்சபையிலே எழுப்பப்பட கர்த்தர் உதவி செய்யுங்க. ஊழியர்கள் உண்மை மொத்தமாய் கர்த்தருடைய பணியை செய்ய உதவி செய்யுங்க. ஒவ்வொருடைய நாமங்களும் ஜீவ புஸ்தகத்துல எழுதப்படட்டும். தேவனுடைய இரண்டாம் வருகைக்கு இந்த தேசம் ஆயத்தமுள்ள தேசமாய் இருக்கட்டும். கர்த்தர் அந்த நல்ல கிருபையை ஊற்றுகிறபடினால் நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.